தமிழிலே எழுதப்பட்ட முதல் கடிதம் அது யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா மாதவியால் எழுதப்பட்டது. கண்ணகியோடு மதுரை நகரை நோக்கி நடந்து சென்று கொண்டிருக்கிற கோவலனிடம் கோசிகன் வழியாக மாதவியினுடைய கடிதம் வந்து சேர்கிறது. அந்த கடிதத்திலே இருக்கிற சொல்லும் அது சுமந்த கருத்தும் இன்றைக்கும் சிலப்பதிகாரத்தில் சிலாகித்து பேசப்படுகிறது என்பதுதான் உண்மை. ஒரு மனைவியோடு போய்கொண்டிருக்கிற ஒரு இடத்திலே காதலி இடத்தில் இருக்கிற மாதவியிடமிருந்து ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்திலே அப்படி Madhavi என்ன எழுதியிருந்தால், அடிகளின் திருவடி பணிந்து வணங்குகிறேன், நான் எழுதியுள்ள கருத்தை மனம் கொள்ள வேண்டும். பெற்றவருக்கு பணிவிடை செய்ய வேண்டிய நேரத்தில் அதை செய்யாமல் அவர் கட்டளையின்றி உயர்குல கொடி கண்ணகியோடு இந்த இரவு நேரத்திலே செல்ல வேண்டிய அவசியம் என்ன? யான் செய்த பிழை என்ன? எனது துன்பத்தை போக்கி அருள வேண்டும். பொய்யற்ற அறிவு உடைய பெரியோய் உமை போற்றி வணங்குகிறேன். இதுதான் அந்த கடிதத்திலே இருந்த செய்தி. இந்த செய்தியில் என்ன ஒரு பெரிய சுவை இருக்கிறது தெரியுமா? அந்த கடிதத்தை கோவலன் தன் தந்தைக்கு திருப்பி அனுப்புகிறான். என்னடா இது, காதலி நிலையில் இருக்கிற மாதவியிடமிருந்து வந்த கடிதத்தை கோவலன் எப்படி தந்தைக்கு அனுப்ப முடியும் என்று யோசிக்கிறீர்களா? ஆம், அந்த கடிதத்தை ஒரு தந்தை படிப்பதை போல படித்தால் கோவலன் சொல்வதை போல இருப்பதுதான் அந்த கடிதத்தினுடைய சுவை. Silappathikaram இன்றைக்கும் காலம் கடந்து கொண்டாடப்படுகிறது என்றால், ஒரு கடிதம் அது இன்னொருவரிடம் செல்லுகிற போது கூட அதன் பொருள் மாறாமல் அதனுடைய விளக்கத்தை சொல்ல முடியும் என்பதை Silappathikaram நமக்கு பறைசாற்றுகிறது.